அவரை பார்த்து, நீங்க மேடையில் உள்ளதெல்லாம் பார்க்காதீங்க, அவரை மாத்திரம் நோக்கி. முன்னாடி அவர் இருக்கிறார். அப்படியே வலது கை உயர்த்தி சொல்லுங்க, நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின்.
நம்பிக்கையே நீர்தானையா.
இந்த ஊழியத்தின் நம்பிக்கை அவர்தான், உங்க வாழ்க்கை நம்பிக்கை அவர்தான். நல்ல ஆர்ப்பரித்து கைகளை தட்டி சந்தோஷம். ஹல்லேலூயா. சொல்லுங்க, நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீதான். வாழ்க்கையில சொன்னாங்க, எல்லா டாக்டரும் சொன்னாங்க, அவ்வளோதான் உங்க பிள்ளை வாழ்க்கை முடிஞ்சுது. அது ஒன்பதாம் மாசத்திலே சொல்லிட்டாங்க, சாக போதுன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனையோ மருத்துவர்கள் அவங்க உண்மை நிலையை சொல்லிட்டாங்க, இனி இந்த பிள்ளை வாழ்க்கை அவ்வளோதான். பதினைஞ்சு வயது வரை கேட்ட வார்த்தையெல்லாம் அவ்வளோதான், பயனற்ற வாழ்க்கை. ஆனால் அவரை நம்ப வச்சார் பார்த்தீங்களா? ஹல்லேலூயா. கை நல்லா தலைக்கு மேல தட்டி கர்த்தருக்கு நன்றி. ஓ ஹல்லேலூயா. நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வில். அப்படி முகத்துக்கு நேரா கை தட்டி, நான் நம்புவேன் நம்புவேன்
உம்மை மட்டுமே,
என் வாழ்வின்
நம்பிக்கையே நீர்தானையா.
என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே. என் ஜீவன் என்றும் உம்மை நம்பிக்கையோடு நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவேன்
நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா.
பாஸ்டர் எல்லாரையும் விட்டுருங்க, என்னைய வச்சு சொல்கிறேன். இந்த உலகத்தில் அடிக்கடி நான் சொல்லுவேன், என்னை நம்பி ஒரு வாட்ச்மேன் வேலை கூட அந்த உலகத்தில் மாட்டாங்க. சொல்கிறது புரியுதா? வாட்ச்மேன் வேலைக்கு கூட என்ன என்ன செய்ய முடியாது. திருட வந்தால் திருடிட்டு போட்டும் நான் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஆனால் அப்படிப்பட்ட ஒன்றுக்கு உதவாத பாத்திரத்தையும் அவர் அழகான கண்கள் அலங்கோலத்தையும் அவர் பார்த்துட்டாருன்னா அழகாயிரும். அல்ல கைத்தட்டி அம்மா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமா, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கை கொடுத்து சொல்லுங்க. அவரை மட்டுமா, நம்மளையும் தான் பார்த்துருக்கிறாரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களையும் பார்த்துருக்கிறாரு. பிறந்த அப்படியே சாட்சியோட நான் சொல்லி முடிச்சிருவோம், சரியா? கர்த்தர் நல்லவர். பிறந்த மூன்றாவது மாதத்தில் எங்கள் அப்பாவும் அம்மாவும் நல்ல அரசாங்க துறையில் பணிபுரிந்தார்கள். கோயில்பட்டியில் ரெண்டு சகோதரர்கள், எனக்கு மூத்த சகோதரர்கள். அவங்களெல்லாம் படிக்க போனதுனால என்ன வீட்டில் வச்சு பார்க்குறதுக்கு யாரும் இல்லாதனால, எப்படி மோசே அனுப்பப்பட்ட மாதிரி மோசே ஆறாவது மாதத்தில் அனுப்பப்பட்டார். நான் மூன்றாவது மாதத்திலே கோவில்பட்டியிலிருந்து தூத்துக்குடிக்கு பாட்டியின் இடத்தில் வளர்ப்பதற்காக கொடுக்கப்பட்டேன். சரியாக ஒன்பதாவது மாதம் வந்தபோது நடந்தது என்னவென்றால், இந்த போலியோ காய்ச்சல் என்னை பாதித்தது. என்னுடைய இரண்டு கால்களும் என்னுடைய இடது கரமும் முற்றும் செயலற்று போனது. செயல்படுவது இந்த வலது கை மாத்திரம்தான். அதனால தான் அந்த கை நான் மைக் பிடிக்கும்போது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எனக்கு அதை கொஞ்சம் தாங்கலாக அப்படி வச்சிருப்பேன். எல்லாரும் சொல்லிவிட்ட காரியம் அவ்வளோதான், ஒன்றும் பண்ண முடியாது. வாழ்க்கையில் பெரிய விரக்தி, எதுக்கு வாழ்கிறோம், ஏன் என்னை இப்படி படைத்தார் ஆண்டவர்? ஆண்டவருக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது. எங்கள் அப்பா அம்மா சகோதரர்கள்லாம் ரட்சிக்கப்பட்டு நல்லா ஊழியத்தில் அவங்க பிரகாசித்து கொண்டிருந்தார்கள். ஃபாதர் பெர்க்மேன்ஸ் அவங்களோடு சேர்ந்து பல இடங்கள்ல என்னுடைய தந்தை அவர்கள் ஊழியம் செய்ய, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் அநேக இடங்களில் வந்து சபைகளை ஸ்தாபிக்க கர்த்தர் அவர்களை உபயோகப்படுத்தி இருக்கிறார். ஆனால் நான் பதினைந்து வயது வரை பாட்டியினுடைய வீட்டிலே வளர்ந்ததினால் எனக்கும் ஆண்டவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. எனக்கு சம்பந்தம் எல்லாம் சினிமா பாட்டு இப்படி தான் போய்கிட்டு இருந்தது. ஆனால் அலை நம்ம படைக்கும் போதே ஒரு நோக்கம் வச்சுட்டார் கர்த்தர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? ஹல்லேலூயா. இதை யார் உண்டாக்குனா? என் கையில் இருக்கிற அந்த கர்ச்சிப் யார் உண்டாக்குனா?
சொல்லுங்க. சரி, மாஸ்க் யார் உண்டாக்குனா? நிறைய போட்டிருக்கோம்ல. யாரு? மனுஷன். மனுஷன் உண்டாக்குனதுக்கே ஒரு நோக்கம் உண்டுன்னா சர்வ வல்லமையுள்ள தேவன் வீல் சேர்ல இருக்கிற நானாகட்டும் அல்லது நீங்களா இருக்கட்டும், ஒரு நோக்கம் இல்லாமல் எவரையும் அவர் உண்டாக்கவே இல்லை. ஹல்லேலூயா. இத பதினஞ்சு வயசுல புரிந்து கொள்ள உதவி செய்தார். பாஸ்டர் சொன்னாங்கல்ல, எங்க அப்பா விசுவாசத்தை வச்சுட்டு போனாங்க, அதை பெற்றுக்கொண்டோன்னு. எங்க அப்பா எங்களுக்கு கொடுத்தது இந்த சத்திய வேதம். ஹல்லேலூயா. பதினைந்து வயதில் எனக்கு இந்த வேதத்தை கையில் கொடுத்து இதை படினாங்க. நான் அப்போ பதினைந்து வயதில் கோயில்பட்டிக்கு மறுபடியும் வந்துட்டேன். என்னுடைய அம்மா சொன்ன காரியம், உனக்கு வேலை ஜெபம் பண்ணுறதும் வேதத்தை படிக்கிறது தான். கர்த்தர் கிருபையினால் அதை உண்மையாக செய்கிறதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார். ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தார், உன்னை ஆசீர்வதிப்பேன், இந்த நிலையிலே நீ அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்ப. ஹல்லேலூயா. என்ன சூழ்நிலை வந்தாலும் படைத்தவரை நீ நோக்கி பார்த்து விட்டால் உன்னுடைய எல்லா சூழ்நிலை நடுவே அவர் உன்னை உபயோகப்படுத்துகிற விதம் ஆச்சரியமானது. நல்லா கை தட்டணும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நல்லா ஆர்ப்பரித்து ஹல்லேலூயா. அதுக்கப்புறம் ஊழியத்தில் அவர் உபயோகப்படுத்துறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஒரு ஆமைன்னு சொல்லுங்க. அதை நான் ஒன்றும் விவரித்து சொல்ல என்னன்னு தெரில. இந்த லாக்டவுனுக்கு அப்புறம் அவரை தவிர வேற எது மேலேயும் சிந்தனை போகவே மாட்டேங்குது. ஹல்லேலூயா. ஊழியம் அது இது எல்லாமே தேவைதான், ஆனால் அதை விட பெரிய சிந்தனை அவர் மேலே போயிட்டு. ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. பூமியிலே சொல்லுங்க, பூமியிலே உம்மை தவிர வேறே ஒரு விருப்பம். நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீ. நான் நம்புவேன்
உம்மை மட்டுமே என் வாழ்வின் நம்பிக்கையே நீதானையா.
ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, கைவிடவில்லை ஐயா.
ஆமா, கவனிங்க கவனிங்க. காலையில இன்னைக்கு காலையில ஆராதனைக்கு வந்தவங்களாம் எத்தனை பேர்? கையை உயர்த்தி காண்பீங்க. ஆமா, சரி. இப்போ முதல் கேள்வி கேட்க போறேன். பிதாவை குறித்து பேசுனதுல ஏழு குறிப்புல முதல் குறிப்பு என்னது? ஆ, இவ்வளவு இருந்தாலும் ஒரு ரெண்டு சத்தம் தான் கேட்க. ஹல்லேலூயா. நான் எங்கேயோ ரோட்ல இருந்து ஒரு ஹோட்டல் முன்னாடி இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தேன். சரி, அதுல பாஸ்டர் அழகா சொன்னாங்க, நம்ம ஜெனிப்பித்தவர் அவர். ஹல்லேலூயா. உன்னை ஜெனிப்பித்தவர் உன்னை ஒரு நாளும் மறக்கவே மாட்டார். தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நல்ல ஓசையுள்ள கைத்தாளம் தலைக்கு மேல தட்டி நல்ல கர்த்தரை மகிமை. ஜெனிப்பித்தவர் நீர்தானையா, கைவிடவில்லை ஐயா, நீர்தானே என்னை கைவிடவில்லை ஐயா, என்னை கைவிடவில்லை ஐயா. நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே என் வாழ்வின் நான் நம்புவேன்.
உம்மை மட்டுமே வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா.
Thank you. ஆமா, இன்னும் இந்த பாட்டு உங்க உள்ளத்துல இருந்து வரணும். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். அதுவரை பாட்டை நான் நிப்பாட்ட போறதில்லை. ஹல்லேலூயா. இ மைனர் கொடுக்கலாமா பாஸ்டர்? ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க பாப்போம். உங்க நம்பிக்கை முகத்துல தெரியணும். எனக்கெல்லாம் என்ன என்ன இருக்கு? பெரிய கோடி கோடி இருக்கா, லட்சம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. ஆனா அதெல்லாம் விட மேலானது இருக்கு, இயேசு என்கிற நாமம். ஹல்லேலூயா. எல்லாரும் சொன்னாங்க, இவன் இப்படி பிறந்தது யார் செய்த பாவம்? இவனை பெற்றவர்கள் செய்த பாவமா, இல்லை இவன் செய்த பாவமா? அப்பதான் அவர் சொன்னார், டேய், யார் செய்த பாவமும் கிடையாது. இவன் பார்க்கறதுக்கு கண்ணு குருடா இருக்கான், ஆனா இவன் தான் தேவனுடைய விசேஷமான படைப்பு. இவன் மேலதான் தேவ திட்டம் இருக்கு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? நம்பிக்கை சகோதரர்களா நல்லா கைத்தட்டி இந்த கூட்டத்துக்கு போய் கை வலிக்குங்கிற சாட்சி வந்தாலும் பரவாயில்ல, கர்த்தருக்காக தட்ட போறோம். ஹல்லேலூயா. நல்லா தலைக்கு மேல ஒன் டூ த்ரீ. நான் நம்புவேன்.
என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர். ஜெனிப்பித்தவர் கைவிடவில்லை ஐயா, நீர்தானையா கைவிட, என்னை கைவிடவில்லை ஐயா, என்னை கைவிடவில்லை. நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின்
நம்பிக்கையே நீதானையா.
சப்தமாய்
நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீதானையா.
என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பேன். என் ஜீவ நாட்களெல்லாம். Thank you, Jesus.
என்றும் உம்மை சார்ந்திருப்பேன்.
Amen. ஆதரித்தீர், அரவணைத்தீர், உம் தோளில் என்னை சுமந்தீர். Thank you, Jesus. உம் தோளில் என்னை சுமந்தீர், உம் தோளில் என்னை சுமந்தீர்.
உம் தோளில் என்னை
நல்லா கைத்தட்டி நான் நம்புவேன் நம்புவேன்.
உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீதானையா.
ஹல்லேலூயா, நம்புவேன் நம்புவேன்.
உம்மை மட்டுமே,
Thank you.
நம்பிக்கையே நீதானையா.
எவ்வளவு நல்ல கைகளை தட்டி அப்பாவுக்கு மகிமை செலுத்த முடியுமோ முழு பலத்தோடு. ஷபபரபதுரபலகத்துரபோ. ஹல்லேலூயா.
உம்மை மட்டுமே.
Thank you, Jesus. அப்படியே எழுந்து நின்று ஹல்லேலூயா ஹல்லேலூயா. நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின். அப்படியே கண்களை மூடி ஆராதிக்க போறோம். நான் நம்புவேன் நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின்.
என் இதயமெல்லாம் அப்படியே இந்த மாலை வேளையில பொங்கிக்கிட்டே இருக்காம். நீங்க பாடுறீங்களோ இல்லையோ, விட்டா போதும், நான் இன்னைக்கு இரவு முழுவதும் பாடிக்கிட்டே இருப்பேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீர் தந்த இந்த வாழ்விற்காய் உம்மை என்னாலும் ஸ்தோத்தரிப்பேன். ஏன் இந்த அன்பு என் மீது உம்மை நன்றியுடன் துதிப்பேன்.